கர்மவினை பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. எல்லாத்துக்கும் வணக்கங்க அண்ணா. நம்ம சேனலுக்கு மறுபடியும் உங்களை வரவேற்கிறேன். போன வீடியோல நாம பித்ரு தோஷம் நீங்கிற தலத்தை பத்தி பார்த்தோம். ஆனா நம்மள பல பேருக்கு இன்னொரு பெரிய மனக்குறை இருக்கும். நம்ம அம்மாவோ அப்பாவோ தவறி போயிருப்பாங்க. அவங்களுக்கு வருஷா வருஷம் நாம செய்ய வேண்டிய திவசம், அதாவது சிராத்தத்தை ஏதோ ஒரு சூழ்நிலையில வெளிநாட்டுல இருந்ததுனாலயோ உடம்பு முடியாம போனதுனாலயோ இல்ல தேதி மறந்து போயோ நம்மால செய்ய முடியாம போயிருச்சுன்னு ஒரு உறுத்தல் இருக்கும் பாருங்க. அது பெரிய கஷ்டமுங்க. அப்படிப்பட்டவங்களுக்காகவே மகனே நீ கவலைப்படாதடா, உனக்காக அந்த கடமைய நானே செய்யறேன்னு சொல்லி பெருமாளே சிராத்தம் செய்யற ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க அந்த அதிசயமான கோயில பத்தி பார்க்கலாம். இந்த கோயில் செங்கல்பட்டுக்கு பக்கத்துல நென்மேலி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் தாங்க. இங்க இருக்கிற உற்சவர் பேரு தான் சிராத்த சம்ரக்ஷண பெருமாள், அதாவது சிராத்தத்தை காப்பாற்றி கொடுக்கிற பெருமாள்னு அர்த்தம். இதோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச வருஷத்துக்கு முன்னால ஆற்காடு நவாப் காலத்துல யக்ஞ நாராயண சர்மான்னு ஒரு பெரியவர் அவரோட மனைவியோட வாழ்ந்து வந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் பெருமாள் மேல உயிரையே வச்சிருந்தாங்க. அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி பணத்தை கூட தெரியாம கோயில் வேலைகளுக்கு செலவு பண்ணிட்டாங்க. நவாப் தண்டனை கொடுத்துருவாரோன்னு பயந்து ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆனா சாகரப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு கவலைதான், ஐயோ நமக்கு புள்ளையே இல்லையே, நமக்கு யாரு ஈமக்கடன் செய்வா, யாரு திவசம் கொடுப்பான்னு மனசுருகி வேண்டிக்கிட்டே இறந்தாங்க. அவங்களோட அந்த கடைசி ஆசைய நிறைவேத்துறதுக்காக இங்க இருக்கிற லக்ஷ்மி நாராயண பெருமாளே அவங்களுக்கு மகனா இருந்து செய்ய வேண்டிய எல்லா சிராத்த காரியத்தையும் செஞ்சாருங்க. அப்பா அவங்க கிட்ட பெருமாள் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. உங்கள மாதிரி யாருக்கெல்லாம் வாரிசு இல்லாம இருக்கோ, இல்ல வாரிசு இருந்தும் செய்ய முடியாம தவிக்கிறாங்களோ அவங்களுக்காக இனிமேல் நானே இந்த ஸ்தலத்துல சிராத்தம் செஞ்சு அவங்க முன்னோர்களோட ஆன்மாவை குளிர வைப்பேன்னு வாக்கு கொடுத்தாரு. அதனாலதாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில்ல அந்த அற்புதம் நடந்துட்டு இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சுலபமுங்க. பெற்றோர்களோட திதி அன்னைக்கு இல்லன்னா அது முடியலன்னா ஏதேனும் ஒரு திவசம் காலையில 11 மணிக்குள்ள கோயிலுக்கு போகணும். ஒரு அர்ச்சனை தட்டோட நம்ம அப்பா அம்மா கோத்திரம் திதி எல்லாத்தையும் சொல்லி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். அங்க இருக்கிற அர்ச்சகர் அத வாங்கி பெருமாள் கிட்ட நம்ம சார்பா ஒப்படைச்சிருவாரு. சரியா மதியம் 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் பித்திருக்களான நேரம். அந்த நேரத்துல நமக்காக அந்த பெருமாளே விரதம் இருந்து நம்ம முன்னோர்களுக்கு சிராத்தம் செஞ்சு வெண்பொங்கல், தயிர் சாதம், அப்புறம் அதுக்கு தொட்டுக்க பெரண்டை எள்ளு வச்ச துவையல நெய்வேத்தியமா படைச்சு அவங்க ஆத்மாவை சாந்தி அடைய வைக்கிறாருங்க. இதுக்கு நாம செய்யற சின்ன காணிக்கையை தவிர வேற எந்த செலவும் இல்ல.
காசி கயாவுக்கு போய் செய்யற புண்ணியம் இந்த ஒக்க கோயில்ல ரொம்ப எளிமையா நமக்கு கிடைக்குதுங்க. இந்த கோயில் செங்கல்பட்டுல இருந்து திருக்கழுக்குன்றம் போற ரோட்ல ஒரு 5-6 கிலோமீட்டர்ல நென்மேலிங்கிற ஊர்ல இருக்கு. பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைய செய்ய முடியலையேன்னு மனசுல பாரத்தோட இருக்கிறவங்க கண்டிப்பா ஒருக்கா இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்க பாரத்தை அந்த பெருமாள் கால்ல இறக்கி வச்சுட்டு வாங்க. மனசு லேசாயிரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கங்க அண்ணா.